இங்கே வாங்கல நீங்கள்.
மூன்றிரவு வந்துருக்கீங்க.
பிள்ளைகளை எங்களை உயிருக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்படி
தப்பு நடந்தீங்க, என்ன நடந்தீங்க?
இதெல்லாம் உடைஞ்சிட்டு.
கதைக்கணும், எல்லாரும் கதைக்கணும். ரெண்டு வீடு தான் உடைக்கப்பட்டது. இதை உடைக்கப்பட்டது ரெண்டு வீடு. ரெண்டு வீடு உடைக்கப்பட்டது.
கதைங்க வேண்டாம் பொம்மை.
அங்கே சொந்தம் பந்தம் எங்களை மச்சினோட தான் வளர்த்து வந்து இல்லாட்டி நம்ம அதுக்கு உத்தரவாதம் இல்லை எங்களை உயிருக்கு. நாங்கள் அங்கே எங்களை பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகிறோம்.
தொடர்ந்து இது இப்போ தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு இந்த யானை. இப்போ இங்கே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு யானை. இப்போ வாரத்தால் நாலஞ்சு நாள் வேலி கட்டி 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 இந்த தென்னங்கட்டு டெண்டை அழிச்சு போட்டு நான் இரவு வந்து இந்த வீடு யானை உடைச்சிருக்கு. ஒரு வீடு லஞ்சு வீட்டை உடைச்சிருக்கு. இப்போ அஞ்சு உடைச்சி இதை நமக்கு என்ன ஒரு உதவி பண்ணி தர நமக்கு இது செய்யணும். இதுக்கு இப்போ நான் கஷ்டப்பட்டு உடைக்கிறேன்ற இதுதான் தொழிலாக இருக்குது இப்போ எங்களுக்கு. இந்த யானை வந்து இந்த ஏரியா மற்ற மாவட்டத்தில் ஃபுல்லாக செஞ்சு கொண்டு இந்த யானையை கட் பண்ணதுனா தான் நாங்கள் இந்த ஏரியாவுக்குள்ளே இடிக்கலாம் வீட்டில். அப்படி இது கட் பண்ணி தரணும் இந்த யானை எங்களுக்கு ஃபுல்லாக பிரச்சனை. அது இதுக்குள்ளே இடிக்கல. இது இப்போ இரவு இருந்ததுக்கு இருந்திருந்தால் இரவு அடிக்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இரவு நல்ல விலைக்கு வீட்டை வைத்தான் போட்டு இரவு அடிக்கிறீங்க. வீட்டு கதவெல்லாம் அடிச்சு விட திறந்து தானே கிடந்தது. அப்போ திறந்து உடச்சி கிடந்துச்சு.
வீட்டில் இந்த மக்கள் இந்த கிராமத்தில் இருந்து இப்படமாக வாழணும் நீங்கள் நினைச்சா இதுக்குரிய ஏற்பாடு பாதுகாப்பு, அதாவது ஆனவேலி அது இதுண்டு போட்டு ஏதாவது ஒரு மறைப்பு கொண்டு போட்டு இதில் வாழ விடுங்க. வாழ விடுறது தான் கொஞ்சம் அதை உங்களுக்கு அதாவது இன்னக்கிற பிள்ளை பாருங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைகளை கூட இரவு பாத்ரூம் வைத்து பயப்பாட்டத்தில் பாத்ரூம் வைத்து அப்போ அதில் பாவம் தான். நெஞ்சடை செத்தாலும் தெரியாது, ஆனடி செத்ததா இல்லை நெஞ்சு வலி செத்தாலும் தெரியாது. அப்படியே கட்டத்தில் நான் இருக்கு.